Please subscribe Sadhguru Sai Creations.
உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். பட் என்னென்னா, நமக்கு உடல் உஷ்ணமாகும் போது கண்களில் எரிச்சல் இருக்கிறது, கண் சிவந்து நிறைய ஹேர் ஃபால் ஆகிறது, ஸ்கின்ல ஒரு ட்ரைனஸ் இருக்கும். இப்போது இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுது இல்லையா? ஸோ ஒரு பனிக்காலத்துலேருந்து ஒரு கோடை காலத்தை நோக்கி நம்ம சென்று கொண்டு இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே நிறைய பேருக்கு இந்த உஷ்ணம் அதிகமாகிட்டே இருக்கும். நமக்கே தெரியாமல் உடலில் சின்ன சின்ன கொப்புளங்கள் வர்றது, நீர்க்கட்டிகள், நீர் கொப்புளங்கள் மாதிரி ஏற்படும். ஸோ பிளிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கொப்புளங்கள் நீர் சேர்த்து நம்ம உடல் அங்கங்கே வர மாதிரி, அம்மை சார்ந்த நோய்களும் வர மாதிரி ஒரு சிம்டம்ஸ் நிறைய பேருக்கு இந்த கிளைமேட்டில் ஏற்படுது. உடலில் உஷ்ணம் அதிகமாகும்போது சின்ன சின்ன கொப்புளங்கள் நம்ம உடலில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சிம்பிளாக இதுக்கு பயன்படுத்தக்கூடிய சித்த மருந்துகள் என்ன, இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடலில் உஷ்ணம் அதிகமாகிறதுனால சருமத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது. உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். பட் என்னென்னா, நமக்கு உடல் உஷ்ணமாகும் போது கண்களில் எரிச்சல் இருக்கிறது, கண் சிவந்து நிறைய ஹேர் ஃபால் ஆகிறது, ஸ்கின்ல ஒரு ட்ரைனஸ் இருக்கும். இதனால் நிறைய பேருக்கு பைல்ஸ், ஃபிஸ்டுலா மாதிரியான பிரச்சனைகள், மூலம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இதில் முக்கியமாக நம்ம உடலில் உஷ்ணம் அதிகமாகும் போது, ஏன்னா இப்போது இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுது இல்லையா? ஸோ ஒரு பனிக்காலத்துலேருந்து ஒரு கோடை காலத்தை நோக்கி நம்ம சென்று கொண்டு இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே நிறைய பேருக்கு இந்த உஷ்ணம் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம எதை ஃபாலோ பண்ணலாம்? முக்கியமாக இந்த குழந்தைகளுக்கு இந்த பிரச்சனை நிறையவே இருக்கும். விளையாடிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்த்தோம்னா கைகளில் சின்ன சின்ன கொப்புளங்கள் வர மாதிரி இருக்கும். உள்ளங்கை உள்ளங்கால் பகுதிகள்லையோ, யூரின் போகக்கூடிய இடங்கள்ல, ஸோ உட்காரக்கூடிய அடி இடங்கள்ல, பிட்ட பகுதிகள்லாம் வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன கொப்புளங்கள் குழந்தைகளுக்கு வரும். இது வந்து ஹேண்ட் ஃபுட் மவுத் disease அப்படின்னு சொல்கிறோம். இதுவே பெரியவர்களுக்கும் என்னன்னா, நமக்கே தெரியாமல் உடலில் சின்ன சின்ன கொப்புளங்கள் வர்றது, நீர்க்கட்டிகள், நீர் கொப்புளங்கள் மாதிரி ஏற்படும். ஸோ பிளிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கொப்புளங்கள் நீர் சேர்த்து நம்ம உடல் அங்கங்கே வர மாதிரி, அம்மை சார்ந்த நோய்களும் வர மாதிரி ஒரு சிம்டம்ஸ் நிறைய பேருக்கு இந்த கிளைமேட்டில் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது தினம் தினம் நம்ம உணவில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம், சிம்பிளாக இதுக்கு பயன்படுத்தக்கூடிய சித்த மருந்துகள் என்ன, இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா உணவு முறையில் நிறைய, அதாவது காரமாக ஸ்பைஸியாக நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா அந்த இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து நிறைய சாப்பிடுவோம். அதே மாதிரி மசாலா பொருட்கள் எண்ணெயோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது உடனே உடலில் உஷ்ணம் அதிகமாகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரியான உணவுகளை கொஞ்ச நாளைக்கு நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி உடலில் உஷ்ணம் அதிகமாகும்போது சின்ன சின்ன கொப்புளங்கள் நம்ம உடலில் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த டைமில் தான் நிறைய பேருக்கு என்னென்னா ஹேர் ஃபால், தலைமுடி உதிர்தல் பிரச்சனையும் நிறைய இருக்கும். இந்த தலைமுடி உதிர்தல் பிரச்சனையோடு சேர்ந்து உடலில் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்ளம், சின்ன சின்ன கொப்புளங்கள் வர்றது, ட்ரை ஸ்கின் வர்றது, பித்த வெடிப்பு நிறைய பேருக்கு இந்த சமயத்தில் வரும். ஏன்னா கால் பாதங்கள், ஏன்னா உடலோட உஷ்ணம் நம்ம கால் பகுதிகள் பாதத்துலேயும் தலைகள்லையுமே அதிகமாக வெளியேறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த டைமில் தான் பித்தம் அதிகமாகி கால் பாதங்களில் வெடிப்பு நிறைய பேருக்கு வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம உடலில் ஏற்படக்கூடிய, சருமத்தில் ஏற்படக்கூடிய, உஷ்ணம் தொடர்பாக ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு சிம்பிளாக ஒரு வழிமுறைகள் இருக்குது. அது என்னன்னு நான் சொல்கிறேன். பொதுவாகவே நம்ம இன்றைக்குமே கிராமப்புறங்கள்லாம் பார்த்தோம்னா உடலில் நிறைய உஷ்ணம் இருந்துச்சுன்னா விளக்கெண்ணெய் வைங்க, தொப்புளில் ஒரு 2-3 சொட்டு விளக்கெண்ணெய் வைங்க, உச்சந்தலையில் வைங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் விளக்கெண்ணெயை பயன்படுத்தி ஒரு தைலம். இந்த தைலம் உள்ளுக்கும் நம்ம சாப்பிட்லாம், அதாவது இன்டர்னலாக வெளிப்பிரயோகமாகவும் இதை நம்ம தடவிக்கலாம். கண்டிப்பாக இந்த கோடைக்காலம் முடிகிற வரைக்கும் எல்லார் வீட்லேயும் இந்த தைலம் நிச்சயமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு மல்டிபர்பஸ் தைலம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். என்னென்ன விஷயங்களுக்கும் நான் சொல்கிறேன். பட் இந்த தைலம் வந்து கண்டிப்பாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கு என்னென்ன தேவை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி விளக்கெண்ணெய், சிற்றாமணக்கு எண்ணெய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விளக்கெண்ணெய் தேவை, நல்லெண்ணெயும் இதற்கு தேவைப்படுது. ஸோ இதில் நம்ம என்னென்ன மூலிகைகள் சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா குப்பை மேனி சாறு. குப்பை மேனின்னு சொல்லும்போது சருமம் தொடர்பான பல நோய்களுக்கு நிவாரணம் தரக்கூடியது. உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், தோலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நம்ம உடலில் அங்கங்கே கருமை நிற திட்டுக்கள் இருக்குது, தைராய்டு பிரச்சனைக்குமே நம்ம குப்பை மேனியை பயன்படுத்தலாம். குப்பை மேனி இலைகள் அதோடைய சாறு நமக்கு தேவைப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முடக்கற்றான். இந்த முடக்கற்றான் அப்படின்னு சொல்லும்போது இது மூட்டு வலி இருக்கிறவங்களாம் சாப்பிட்றது தானே அப்படின்னு நம்ம நினைப்போம். சரும நோய்களுக்கும் உடல் உஷ்ணத்தை குறைக்கவும், வாதம் தொடர்பான பிரச்சனைகள் வலிகளை குறைப்பதற்கும் நமக்கு முடக்கற்றான் பயன்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா மூக்கிரட்டை. இந்த மூக்கிரட்டையை பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. பெரும்பாலும் சிறுநீரக பிரச்சனைகள் நம்ம உடல் அதிகமாக உஷ்ணம் ஏற்படுறதுனால வரக்கூடியது தான். அப்போ அந்த உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க மூக்கிரட்டையை வந்து ஸ்பெஷலாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மூக்கிரட்டையும் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அடுத்ததாக முக்கியமாக பார்த்தோம்னா முருங்கை இலை. முருங்கை இலையும் இந்த தைலத்தில் நம்ம சேர்க்க போகிறோம். இது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா இது இன்டர்னலாகவும் சாப்பிட்லான்னு சொன்னேன். நிறைய பேருக்கு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை பிரச்சனை இருக்கும். அந்த இரத்த சோகை பிரச்சனையை நம்ம சரி செய்யறதுக்கு இந்த முருங்கை இலை நமக்கு பயன்படும். ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே அரைத்து அதிலிருந்து நல்லா திக்காக சாறு மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கணும். இதுக்கப்புறம் இதில் சேர்க்கக்கூடிய சில மூலிகை பொடிகள் இருக்குது, அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். மூலிகை பொடிகள் அப்படின்னு சொல்லும்போது கடுக்காய் பொடி இதில் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதிமதுரம் பொடி, கருஞ்சீரகம் பொடியும் இதில் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மிளகரணை, இந்த பொடியும் கடைகளில் இருக்கும். இந்த மிளகரணை பொறுத்த வரைக்கும் அந்த தாவரம் முழுவதுமே இருக்கக்கூடிய இலைகள் சின்ன சின்ன முட்கள் இருக்கும். ஆனால் நம்ம உடலில் ஏற்படக்கூடிய உஷ்ணம், அதனால் ஏற்படக்கூடிய தோல் பிரச்சனைகளை முற்றிலும் குணமாக்குவதற்கு மிளகரணை நமக்கு பயன்படுது. இந்த மூலிகைகள் எல்லாமே எடுத்து போனோம். இல்லை மிளகரணை கிடைக்கலன்னா மற்ற மூலிகைகளும் இதில் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நம்ம தைலமாக காய்ச்சி எடுத்து வைக்கணும். ஸோ இப்போது இதில் வந்து சிற்றாமனுக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்லுவோம், ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்கிறது 1 லிட்டர் இருக்குன்னா நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு ரெண்டுத்தையும் கலந்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ மற்ற மூலிகைகள் எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டாக தோராயமாக ஒரு ஒரு உருண்டை அளவுக்கு நம்ம எடுத்து வடிகட்டி அந்த சாறு நல்லா திக்காக வடிகட்டின சாறு வந்து எவ்வளோன்னா ஒரு ஒரு மூலிகைக்குமே ஒரு 200 ml இருந்தால் போதும். 200 ml திக்காக அந்த மூலிகை சாறை போட்டு மற்ற மூலிகைகள் நான் சொன்னது எல்லாமே 50 கிராம் அளவுக்கு இருந்தால் போதும். 50 கிராம் அளவுக்கு எடுத்து இதில் போட்டு நல்லா நம்ம தைலம் மாதிரி காய்ச்சி எடுக்கணும். ஸோ இதை காய்ச்சறதுக்கு நம்ம நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் ஒரு 2 ஹவர்ஸ் கிட்ட ஆகும், 2 மணி நேரங்கள் கிட்ட ஆகும். இந்த தைலத்தை எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணி வடிகட்டி ஸ்டோர் பண்ணிக்கணும். ஸோ எல்லார் வீடுகள்லையும் நிச்சயமாக இந்த தைலம் இருந்ததுன்னா என்னென்ன பலன்கள் இதில் கிடைக்கும், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணலாம்ன்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது தலையில் ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஆயிலையும் கோகோனட் ஆயிலையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை தலைக்கு குளிக்க போகிறேன், நான் வந்து எண்ணெய் குளியல் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஆயிலோட நல்லெண்ணெயும் கலந்து நம்ம வாரம் 2 முறை தலையில் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு உடல் முழுவதுமே இந்த ஆயிலை நல்லா தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து வெது வெதுப்பான தண்ணீரில் குளியல் சேர்க்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம், நம்ம தோலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கொப்புளங்கள், நிறைய பேருக்கு ட்ரை ஸ்கின் இருக்கும், பித்தம் தொடர்பாக தோல் வந்து வறண்ட தன்மையில் இருக்கிறது, பித்த வெடிப்பு இருக்கிறது எல்லாமே குணமாகும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் முகத்தில் நம்ம இந்த ஆயில் அப்ளை பண்ணும்போது டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த எண்ணெய் வந்து எதற்காகனா ஸ்பெஷலாக கண்களுக்கு கீழே கருவளையம் இருக்குது, முகத்தில் நிறைய ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இதை பயன்படுத்திக்கலாம். அடிவயிற்று பகுதியில் நிறைய பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, இல்லை பிசிஓடி ப்ராப்ளம், இதற்குமே இதை பயன்படுத்தலாம். அப்படியே நம்ம வந்து முதுகு பகுதியில் வலிகள் இருக்குனாலும் இந்த ஆயிலை லேசாக ஹீட் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா நம்ம முதுகு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இதை தொடர்ந்து வேறு என்ன பிரச்சனைகள்லாம், கால் பாத வெடிப்பு இருந்தாலோ இல்லை உள்ளங்கை உள்ளங்காலில் பிளான்டார் சோரியாசிஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன், கைகளில் கால்களில் எல்லாமே ஒரு வெடிப்பு தன்மை இருக்கும், இதை சரி செய்கிறதுக்கும் நம்ம இந்த ஆயிலை பயன்படுத்தலாம். சரி, இது அதிகமான உஷ்ணம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த எண்ணெயை மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னும் போதும் இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். எப்படின்னா காலையில் நீர் ஆகாரத்தோட கலந்து இந்த எண்ணெயை உள்ளுக்கு குடிக்கணும். எப்படின்னா நீர் ஆகாரம்னா அந்த பழைய சோறு இருக்கு இல்லைங்களா, அதோட தண்ணி 100-200 ml அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த ஆயில் 30 ml அதில் கலந்துடணும். இது வந்து அடல்ட்ஸ்க்கு பயன்படுத்தலாம், 20 வயதிற்கு மேற்பட்டு இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். நீராகாரத்தோடு இந்த எண்ணெயை நம்ம இந்த தைலத்தை ஒரு 30 ml 25லேருந்து 30 ml கலந்து மாதம் ஒரு நாள் இப்படி பயன்படுத்தலாம். குடிச்சிட்டோம், காலையில் வெறும் வயிற்றில் இதை குடிக்கும்போது ஒரு 2-3 மணி நேரத்தில் நல்லா ஃப்ரீயாக மோஷன் போக ஆரம்பிக்கும். ஸோ வயிற்றுப்பகுதி வந்து நமக்கு கிளியர் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் 2-3 முறை நல்லா மோஷன் போனதுக்கப்புறம் நார்மலாக நம்ம காரம் இல்லாத மோர் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி அன்றைக்கு உணவை நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாதம் ஒரு முறை 3 மாதங்களுக்கு நம்ம ஃபாலோ பண்ணால் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் குணமாகும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே அதிகமான உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய முக்கிய மூலிகைகள் தான். இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த மருத்துவ முறை எல்லார் வீடுகளையும் நிச்சயமாக இது ஒரு வாட்டி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு வருடம் வரைக்குமே இந்த ஆயிலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.